அன்பிற்குரிய ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், மக்கள் தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்களுடைய பெருமுயற்சியின் விளைவாக இந்திய ஒன்றியத்தில் தொகுதி மறுவரை செய்ய வேண்டும் என்று ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு எடுத்திருக்கக்கூடிய முயற்சிக்கு பல்வேறு நிலைகளிலும் எதிர்ப்பு இன்று கிளம்பியிருக்கிறது. இந்த தொகுதி வரையறை என்பது இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரை மக்கள் தொகை எண்ணிக்கையின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு உள்நோக்கத்தோடு இந்த தொகுதி வரையறையை செய்ய இன்றைக்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். அப்படி செய்கிற பொழுது இந்தியாவினுடைய மொத்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று ஒரு கருத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள். ஆனால் அதற்குள்ளே ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. என்ன உள்நோக்கம் என்று சொன்னால், தொடர்ந்து ஒன்றிய பாரதிய ஜனதா அரசை ஏற்க மறுக்கிற, அவர்களுக்கு அதிக அளவில் எண்ணிக்கையை கொடுக்க மறுக்கிற தென் மாநிலங்களுடைய எண்ணிக்கையை இதன் மூலம் குறைத்து விடலாம் என்கிற உள்நோக்கம் பாரதிய ஜனதா அரசுக்கு இருக்கிறது. பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் அந்த எண்ணம் இருக்கிறது. ஆக தென் மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவம் இதன் மூலம் குறையும் என்கிற சூழல் உருவாகி இருப்பதனால் இன்றைக்கு தென் மாநிலங்கள் பிரதிநிதியாக மட்டுமல்ல, இந்திய ஒன்றியத்தில் சாதாரண சாமானிய மக்களுக்கு, மாநில அரசுகளின் உரிமைகளுக்கு, சுயாட்சிக்கு எதிராக ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய நம்மை பழிவாங்குகிற, பின்னுக்கு தள்ளுகிற முயற்சிகளை அவர்கள் முன்னெடுக்கிற பொழுதெல்லாம் முன்கள வீரராக, முதன்மையான வீரராக, அவர்களை எதிர்க்கிற அந்த துணிச்சலோடு நிற்கிற தலைவராக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் இன்றைக்கு நம் கழு நம்முடைய தலையின் மீது தொங்குகிற மறுவரை எனும் கத்தி அதை முற்றிலும் ஒடித்து எறிந்து விட வேண்டும். அதிலிருந்து நமக்கான உரிமைகள், நம்முடைய அதிகார பலம், நம்முடைய எதிர்காலம் உள்ளிட்ட சூழல்களை பாதுகாக்கிற நோக்கத்தோடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையிலேயே அதற்கான குரலை எழுப்பியதோடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையும், கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று கட்சிகளை கடந்த மார்ச் ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அழைப்பு கொடுத்தார். அதிலே ஐம்பத்தெட்டு கட்சிகள் பங்கேற்று முதல்வர் எடுத்த முடிவிற்கு உற்ற துணையாக நாங்கள் நிற்போம், நம்முடைய உரிமைகளை பாதுகாக்க முதல்வருக்கு நாங்கள் துணை நிற்போம், தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களுக்கும் துணை நிற்போம் என்று சொல்லிவிட்டு அன்றைக்கு முதலமைச்சரிடத்தில் அவர்கள் வைத்த கோரிக்கை, இந்த தொகுதி வரையறையால் பாதிக்கப்பட இருக்கக்கூடிய மாநிலங்களை இதில் ஒருங்கிணைக்க வேண்டும், அவர்களுடைய குரலையும் இணைத்து ஒரு ஒருமித்த ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று அவர்கள் அன்றைக்கு அதில் முன்வைத்தார்கள். நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி அவர்கள் கூட அனைத்து மாநிலங்களையும் இந்த உணர்வில் நாம் இணைத்து கொள்ள வேண்டும், அதற்கான முயற்சிகளை முதல்வர் முன்னெடுக்க வேண்டும் என்று அவரும் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சென்னையில் அனைத்து இதனால் பாதிக்கப்பட இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள், அந்த பல்வேறு இயக்கங்களுடைய தலைவர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்து அந்த அழைப்பை ஏற்று ஆறு மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள், கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் அந்த கூட்டு நடவடிக்கை குழு கூட்டு நடவடிக்கை குழு என்று ஒன்று உருவாக்கப்பட்டு அந்த கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்திலே பங்கேற்று அவர்கள் பல்வேறு கருத்துக்களை விவாதித்திருக்கிறார்கள். அப்படி விவாதிக்கப்பட்ட கருத்துக்களில் ஒரு மிக முதன்மையான கருத்து எதுவென்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று மக்கள் தொகை அடிப்படையிலேயே பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை இருக்க வேண்டும் என்று அன்றைக்கு முடிவு செய்யப்பட்டு இன்று வரை அதன் அடிப்படையில் தான் தமிழ்நாட்டிலே பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை இன்றும் தொடர்ந்து இருந்து வருகிறது. ஆனால் இப்பொழுது ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு மக்கள் தொகை அடிப்படையிலே இந்த பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை விரிவுபடுத்த இருக்கிறோம் என்று இன்றைக்கு தென் மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்கின்ற வகையில் இன்றைக்கு ஒரு முயற்சியை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இதில் நான் ஒரு செய்தியை இங்கே உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று மக்கள் தொகை அடிப்படையில் அன்றைக்கு நீங்கள் பார்ப்பீர்களேனால், அதற்கு பிறகு அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் நாட்டில் பஞ்சம், பட்டினி, வேலை வாய்ப்பின்மை, இப்படி ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை இந்தியா சந்திக்க இருக்கிறது. எனவே மக்கள் தொகை எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்று மாநில அரசுகளுக்கு ஒன்றிய அரசு அன்றைக்கு கொள்கை முடிவாக ஒவ்வொரு மாநில அரசிற்கும் அவர்கள் கொள்கை முடிவாக ஒரு உத்தரவை இட்டு அதன் அடிப்படையிலே மக்கள் தொகையை குறைக்கிற அந்த விகிதாச்சாரங்களை பெறுவதற்கு மாநிலங்களுக்கு கடுமையான விதிமுறைகளை அன்றைக்கு வகுத்து கொடுத்து அன்றைக்கு எல்லா மாநிலங்களும், நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லுகின்றேன், குறிப்பாக ஒரு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை வளர்ச்சி விகிதத்தை எடுக்க வேண்டும் என்கிற நிலை இருக்கிறது. அப்படி அன்றைய காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட நீங்கள் கணக்கெடுப்பில் பார்த்தீர்களே என்றால், நீங்கள் நம்ம தென் மாநிலங்களை பொறுத்தளவில் தமிழ்நாடு, கேரளா, அதே போல் ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள், பஞ்சாப், ஒடிசா போன்ற மாநிலங்களில் எல்லாம் அன்றைக்கு நீங்கள் எடுத்து பார்ப்பீர்களே ஆனால் நம்முடைய அன்றைக்கு நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இருபத்தி மூணு புள்ளி நாற்பத்தி ஒரு சதவீதம் பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை எடுக்கப்பட்ட அந்த மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் இருபத்தி மூணு புள்ளி நாற்பத்தோரு சதவீதம் இருந்தது. அதே அன்றைக்கு வட மாநிலங்களிலே குறிப்பாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார் போன்ற மாநிலங்களிலே அன்றைக்கு எடுத்த பொழுது இருபத்தி நாலு புள்ளி எண்பத்தி மூணு சதவீதம் அன்றைக்கு இருந்தது. ஆக இருபத்தி மூணு புள்ளி நாற்பத்தொன்னுக்கும் இருபத்தி நாலு புள்ளி எண்பத்தி மூணுக்கும் ஒரு சமநிலை அன்றைக்கு இருந்தது. ஆக அதற்கு பிறகுதான் மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற கடுமையான கொள்கை முடிவெடுக்கப்பட்டு எல்லா மாநிலங்களும் அந்த முயற்சியில் ஈடுபட்டார்கள். அப்படி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து ஐம்பது ஆண்டுகளுக்குள்ளே அப்படி எடுக்கப்பட்ட முயற்சிகளில் அந்த முயற்சியை முழுமையாக கடைபிடித்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதில் சிறந்த மாநிலங்களாக நம்முடைய தென் மாநிலங்கள் திகழ்ந்ததை இன்றைக்கும் புள்ளி விவரங்கள் சொல்கிறது, யாரும் மறுக்க முடியாது. இன்றைய கணக்கெடுப்பின்படி பார்த்தா இந்த மக்கள் தொகையை கட்டுப்படுத்த எடுத்த முயற்சிகளுக்கு பிறகு இன்றைக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய நிலவரப்படி கணக்கெடுத்து பார்த்தால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கு இருபத்தி மூணு புள்ளி நாற்பத்தொன்னாக இருந்த அந்த பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் என்பது இன்றைக்கு தென் மாநிலங்களில் பனிரெண்டு புள்ளி ஐம்பத்தோரு சதவீதமாக நாம் குறைந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட நீங்கள் எழுபத்தொன்னிலிருந்து இருபத்தி மூணு புள்ளி நாற்பத்தொன்னுக்கும் இப்போ இருக்கக்கூடிய பனிரெண்டு புள்ளி ஐம்பத்தொன்னுக்கும் நீங்கள் ஒரு வித்தியாசத்தை எடுத்து பார்ப்பீர்களானால் பத்து புள்ளி ஒன்பது சதவீதம் நம்முடைய தென் மாநிலங்கள் மக்கள் தொகை வளர்ச்சி குறைத்திருக்கிறார்கள், கட்டுப்படுத்தி இருக்கிறார்கள். ஒன்றிய அரசு கொடுத்த அந்த பணியை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அதே வட மாநிலங்களை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களே ஆனால் அன்றைக்கு இருபத்தி நாலு புள்ளி எண்பத்தி மூணு சதவீதமாக அன்றைக்கு எழுபத்தி ஒன்றிலே இருந்தது. இன்றைக்கு நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் இருபத்தி மூணு புள்ளி ஐம்பத்தோரு சதவீதம், இரண்டு புள்ளி ஐம்பத்தாறு சதவீதத்தை தான் அவர்கள் அதிலே குறைத்திருக்கிறார்கள். நாம் பத்து புள்ளி ஒன்பது சதவீதத்தை குறைத்திருக்கிறோம். மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதில் தென் மாநிலங்கள், தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் மிகச் சிறப்பாக அந்த பணியை நாம் செய்திருக்கிறோம். இதை செய்ய சொன்னவர்கள் யார்? ஒன்றிய அரசு. ஆக ஒன்றிய அரசினுடைய அந்த கொள்கை முடிவை சிறப்பாக நிறைவேற்றியதற்கு தென் மாநிலங்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு இன்றைக்கு தொகுதி வரையறை என்பது தண்டனையா? தண்டனையா? இது நம்முடைய உரிமையை, நம்முடைய உரிமையை, நம்முடைய எதிர்கால சந்ததிகளுடைய வளர்ச்சியை, இது நம்முடைய அதிகார பலத்தை குறைப்பதை போன்ற ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் ஒன்றே ஒன்று இன்னொரு புள்ளி விவரத்தை நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சியில் முப்பத்தாறு சதவீதம் முப்பத்தாறு சதவீதத்தை இன்றைக்கு அந்த பொருளா நூறு சதவீத பொருளாதார வளர்ச்சிக்கு முப்பத்தாறு சதவீதத்தை கொடுப்பது தென் மாநிலங்கள் தான், தமிழ்நாடு தான். முப்பத்தாறு சதவீதம் நம்ம கொடுக்குறோம் ஜிஎஸ்டிபி.
நம்ம கொடுக்குறோம், வரியை கொடுக்குறோம். முப்பத்தாறு சதவீதத்துக்கு அவங்க நமக்கு திரும்ப எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா இருபத்தி ஏழு சதவீதத்தை தான் நமக்கு திரும்ப கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதே உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் எல்லாம் வெறும் இருபது சதவீதம் தான் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில், இந்த ஜிஎஸ்டிபியில் இருபது சதவீதம் தான் கொடுக்குறாங்க. அவர்களுக்கு நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதத்தை ஒன்றிய அரசு திரும்ப கொடுக்கிறது. முப்பத்தி ஆறு சதவீதம் கொடுக்கிற நமக்கு இருபத்தி ஏழு சதவீதம், இருபது சதவீதம் கொடுக்கிற அவர்களுக்கு நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம். இதை எளிமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு நூறு ரூபாய் ஒரு நூறு ரூபாயை நம்ம கொடுக்குறோம்னா, இப்போ தமிழ்நாடு நூறு ரூபாயை ஒன்றிய அரசுக்கு நம்ம கொடுக்குறோம்னா அவங்க நமக்கு திரும்ப இருபத்தொன்பது ரூபாயை கொடுக்கிறார்கள். கர்நாடகா நூறு ரூபாயை கொடுக்கிறது என்று சொன்னால் கர்நாடகாவிற்கு பதினாலு ரூபாயை திரும்ப கொடுக்கிறார்கள். அதே அதே வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த நான்கு மாநிலங்களில் அவங்க நூறு ரூபா கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாயை திரும்ப கொடுக்கிறார்கள். நூறு ரூபாய்க்கு நானூற்றி இருபத்தஞ்சு. அதே பீகார் இன்றைக்கு கூட்டாட்சியில் பாரதிய ஜனதாவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்கள் தலைமையிலான ஆட்சி பீகாரில் இருக்கு. அவர் நூறுரூவா கொடுத்தாங்கன்னா அவருக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபா அவருக்கு கொடுக்குறாங்க. ஆக தமிழ்நாட்டுக்கு நூறு ரூபாய்க்கு இருபத்தொம்போது ரூபா, கர்நாடகாவுக்கு நூறு ரூபாய்க்கு பதினாலு ரூபா, உத்தரப்பிரதேசத்துக்கு நூறு ரூபாய்க்கு நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா, பீகாருக்கு நூறு ரூபாய்க்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபா. ஆக எவ்வளவு பெரிய வேறுபாடுகள் இருக்கிறது, எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய ஒரு நிதி பகிர்வுல ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு. நம்மை புறக்கணிக்கிறார்கள். முற்றிலும் தென் தமிழ் தமிழ் தென்னிந்தியாவை ஒழித்து கட்ட வேண்டும் என்கிற உள்நோக்கம் அவர்களுக்குள்ளே இருப்பதை இந்த முடிவுகள் வெளிப்படுத்துகிறது. நீங்கள் அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு இது போன்ற நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த சூழ்நிலைகளை வென்றெடுப்பதற்காகத்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையில் இன்றைக்கு தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, அதே போல் ஒரிசா, பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த கூட்டு நடவடிக்கை குழுவில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு ஆந்திரா சந்திரபாபு நாயுடு அவர்கள் இணையவில்லை. ஏன்னா அவர் பாரதிய பாரதிய ஜனதாவோடு கூட்டணியில் இருக்கிறார். வக்பு சட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். எத்தனை சதவீதம் இஸ்லாமியர்கள் அங்கே குடியிருக்கிறார்கள் அந்த மாநிலத்தில்? அவர்கள் வாக்களித்து தானே அவர் ஆட்சிக்கு வந்திருக்கிறார். அவர்களுக்கு அவர் துரோகம் செய்திருக்கிறார். ஆக தொகுதியினுடைய எண்ணிக்கை குறைவது என்பது பார்வை அல்ல. ஒரு தொகுதிகளுடைய எண்ணிக்கை குறைவது என்பது குறைவுக்காக இந்த போராட்டம் என்பது அல்ல. இது எதிர்கால நம்முடைய நலனை பாதுகாப்பதற்கான ஒரு மிகப்பெரிய போராட்டம். நாங்கள் ஊடக நண்பர்கள் உங்களுக்கும் இதை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும், அது மட்டுமல்ல, இந்த போராட்டத்தில் உங்கள் குரல் இருக்க வேண்டும் என்பதற்கு நாங்கள் ஏன் உங்களை அழைக்கிறோம் என்று சொன்னால், உங்களை நீங்கள் ஏன் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் உங்களை கேட்கிறோம் என்று சொன்னால், இதில் நீங்களும் இருக்கிறீர்கள், உங்களுடைய உரிமைகளும் இருக்கிறது, எதிர்காலத்தில் உங்களுடைய வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைகளும் இதற்குள்ளே இருக்கிறது. இந்த கணத்தில் நமக்கான உரிமைகளை, நமக்கான போராட்ட களத்தை நாம் தவற விட்டு விட்டோம் என்று சொன்னால், நீங்கள் மணிப்பூரை பார்த்துத்தான் எதிர்காலம் நமக்கு எப்படி இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மணிப்பூர் குறைந்த மக்கள் பிரதிநிதித்துவம் கொண்ட ஒரு மாநிலம், குறைந்த மக்கள் பிரதிநிதித்துவம் கொண்ட ஒரு மாநிலம். அதனால்தான் அதை தூக்கி ஒரு ஓரத்திலே கடாசி விட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா ஆட்சி வந்துச்சு மணிப்பூர்ல. வந்த உடனே ஆட்சியை கலைத்து ஜனாதிபதி ஆட்சியை அமல்படுத்தி விட்டார்கள். எத்தனை பெண்களுக்கு அங்கே பாலியல் கொடுமைகள் நடந்தது, அங்கே சமூக நீதி எப்படியெல்லாம் படுகொலை செய்யப்பட்டது, மனித உரிமைகள் எந்த அளவிற்கு அங்கே அடித்து நொறுக்கப்பட்டது. அன்றைக்கும் பாரதிய ஜனதா ஆட்சி தானே தமிழ்நா இந்தியாவில் இருந்தது. ஒன்றியத்திலே மோடி அவர்கள் தானே பிரதமராக இருந்தார். மணிப்பூர் பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வை ஒரு தீர்வை அந்த மக்கள் அந்த மக்கள் கொஞ்சம் நிம்மதியோடு நிற்பதற்கு ஒரு தீர்வை ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு எடுத்ததா? ஆக இந்த தொகுதி வரையறை கூடாது. நியாயமான தொகுதி வரையறை நமக்கு வேண்டும். நம்முடைய எண்ணிக்கை என்பது நம்முடைய பிரதிநிதித்துவம். நம்முடைய பிரதிநிதித்துவம் எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது. அந்த அடிப்படையில் தான் இந்த போராட்டத்தை திராவிட மாடல் நாயகர் மக்கள் தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்கள் இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறார். ஆக அவருடைய முன்னெடுப்பிற்கு அரசியலை தாண்டி, சமயங்களை தாண்டி, சமுதாயங்களை தாண்டி, ஏன் ஒருவருக்கொருவர் நமக்குள்ளே இருக்கக்கூடிய வேறுபாடுகளை கடந்து, இது இந்த மண்ணினுடைய பிரச்சனை, இந்த மண்ணின் எதிர்கால பிரச்சனை, இந்த மண்ணில் வாழுகிற எதிர்கால சந்ததிகளுடைய எதிர்கால வாழ்வியல் சார்ந்த பிரச்சனை. இந்த பிரச்சனைகளுக்கு இன்றைக்கு அவர் தந்தை பெரியார் வழியில், பேரறிஞர் அண்ணா வழியில், நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் வழியில், ஏன் ஐயா சமூக நீதி காவலர் வி பி சிங் அவர்களுடைய வழியில், அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய வழியில், நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய வழியில், ஏன் காரல் மார்க்சிற்கு இன்றைக்கு சிலை அறிவித்திருக்கிறாரே நம்முடைய மாண்புமிகு தலைவர் அவர்கள், ஐயா மூக்கையா தேவர் அவர்களுக்கு மணிமண்டபத்தோடு கூடிய சிலை அமைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் யார்? இவர்கள் எல்லாம் சமூகத்தில் வாழுகிற எல்லா சமூக மக்களுக்காக உழைத்த தலைவர்கள். அவர்கள் வழியில் இந்த போராட்டத்தில் நாம் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும், நம்முடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைக்கு இந்த முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார், இந்த முன்னெடுப்பை எடுத்துக்கொண்டிருக்கிறார். இந்த முன்னெடுப்பில் நாம் வெற்றி பெற வேண்டும். தமிழர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதை விட திராவிடர்கள் வெற்றி பெற வேண்டும்.
தென் இந்தியாவினுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். தொடர்ந்து இந்தியாவினுடைய பிரதிநிதித்துவத்தில் தென்னிந்தியா உயர்ந்து நிற்க வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடு தான் இந்த போராட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். அதற்கு ஊடகவியலாளர்களாக இருக்கக்கூடிய நீங்களும், ஊடக நண்பர்கள் நீங்களும், பொதுமக்களும், அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும், அனைத்து அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய கடைநிலையில் இருக்கக்கூடிய தொண்டர்களும், ஏன் இந்த நாட்டில் வாழுகிற அனைத்து மக்களும் துணை நிற்க வேண்டும் என்கிற உணர்வை உருவாக்குகிற முயற்சியாகத்தான் உங்களை நாங்கள் இன்றைக்கு சந்தித்திருக்கிறோம். இந்த போராட்டத்தில் நாம் வெல்ல வேண்டும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று சொன்னால் தென் தமிழ்நா தென்னிந்தியா போராடும், தென்னிந்தியா வெல்லும் என்கிற உணர்வு இதில் உள்ளே இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த சந்திப்பில் நீங்கள் எல்லாம் பங்கேற்றிருக்கிறீர்கள். உண்மையிலேயே ஒரு நல்ல உணர்வு உணர்வை மீட்டெடுக்கிற ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு. இந்த நிகழ்விற்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அத்துணை ஊடகவியலாளர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், குறிப்பாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய சார்பில், இந்த வாய்ப்பை எங்களுக்கு வழங்கிய துணை முதல்வர் அவர்களுடைய சார்பில், அதேபோல் இந்த மாவட்டத்திலே இந்த நிகழ்வை நடத்துவதற்கு அனுமதி தந்து மிகச் சிறப்பாக எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய தென்பாண்டி சிங்கம் ஐயா மாண்புமிகு ஐபிஆர் அவர்களுடைய சார்பில் உங்கள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு வந்து சரியான பதில் சொல்லலை. எடப்பாடி பழனிசாமியே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ம தமிழக அரசு கபட நாடகம் ஆடுது, மக்களை வந்து சந்திக்கிறதுக்கு பயந்துருக்குது, அவங்க வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டிருக்காங்க, இதை பற்றி சொல்லியிருக்காரு.
தினமலரில் வந்த செய்தியை நீங்கள் கேட்குறீங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் குறித்து தான் பேசியிருக்காரு. அதில் சூடு சொரணையை பற்றியெல்லாம் பேசியிருக்கார். யார்? எதிர்க்கட்சி தலைவர். சூடு சொரணையை பற்றி யார் பேசியிருக்காருன்னா, எதிர்க்கட்சி தலைவர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கார். அவருக்கு இருந்திருந்தால் நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கே வந்திருக்கார். அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருந்த முன்னாள் முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவரை, கலைஞர் அவர்கள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவரை, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்தவரை நீட்டை தமிழ்நாட்டிற்குள் நுழைய விடவில்லை. நான் அரசியலை தாண்டி தான் அந்த அம்மையாரையும் சொல்கிறேன். அவங்க இருந்த வரைக்கும் கூட நீட்டு வரல. நீட் எப்போ வந்துச்சு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த பொழுதுதான் நீட் தமிழ்நாட்டிற்குள் வந்தது. நீட்டை பற்றி பேசுறதுக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கு நீட்டுக்காக இவ்வளவு போராட்டங்கள், இருபது பேர் தங்களுடைய உயிரை இழந்திருக்கிறாங்க. இந்த இருபது பேர் உயிரிழந்ததை பற்றி அவர் பேசுறாரு. இருபது பேர் உயிர் போனதுக்கு காரணமே நீங்க தான். நீங்க அன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள நீட்டை விடலைன்னா இன்னைக்கு இருபது உயிர் போயிருக்காது. அனிதால ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இருபது உயிர் போயிருக்காது. இது இப்போ இப்போ எதனா எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் அவர் அடுத்த தேர்தல் இருக்குன்னா எட்டு மாதத்தில் தேர்தலுக்கு அவர் ஒரு ஸ்டண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கார். நீட்டை தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து விட்டது அவர் தான்.
மின்கட்டண உயர்வை பற்றி அவர் பேசுறதுக்கு அவருக்கு தகுதியே கிடையாது. அதிமுக உதய மின் திட்டத்தில் போய் கையெழுத்து போட்டு இன்றைக்கு நம்மளுடைய மொத்த மின் ஆளுமை உரிமைகளையும் ஒன்றிய அரசினிடத்தில் கொண்டு போய் விட்டவரும் இதே ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான். ஆக இது மாதிரி மக்கள் மக்களுடைய உரிமையை பூரா பாரதிய ஜனதாவுடைய அரசினிடத்தில் போய் நீங்கள் கொண்டு போய் தார்மீகமாக கொடுத்துட்டு இன்றைக்கு ஏதோ பேசணுங்கிறக்காக நீங்கள் பேசுகிறதெல்லாம் மக்கள் உங்களை நம்ப மாட்டார்கள். உங்களுடைய அரசு எப்படி இருந்தது, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு, மக்கள் தலைவர் அண்ணன் தளபதியார் அவருடைய அரசு எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் மக்கள் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள், புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இது மக்கள் தகுந்த பாடத்தை சரியான நேரத்தில் அவர்களுக்கு கொடுப்பார்கள். குறிப்பாக இன்றைக்கு சொல்லுகிறேன், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியினுடைய அரசு தொடர வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சி மீண்டும் தொடரும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீட்டை பற்றி பேசுறதுக்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, தகுதியும் கிடையாது.
சார், இப்போ கச்சத்தீவை கச்சத்தீவை வந்து மீட்டெடுப்போம்னு இப்போ சொல்லியிருக்காங்க சட்டசபையில்.
கூட்டத்தை சம்பந்தம் நடக்கக்கூடிய கூட்டத்துக்கு.
கடந்த நான்கு வருடங்களா திமுக ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. கடைசி இப்போ சட்டப்பேரவை எலெக்ஷன் வர்றதுனால இந்த கச்சத்தீவை மீட்டெடுக்கிறோம்னு சொல்றாங்களா?
இது கடைசி நேரம் இல்லை, இன்னும் ஓராண்டு காலம் ஆட்சி இருக்குது. குறிப்பாக என்ன ஒரு பிரச்சனைன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். கச்சத்தீவை பொறுத்தளவில் கச்ச உங்களுக்கெல்லாம் தெரியும், பத்திரிகையாளர் முழுமையாக படிச்சிருப்பீங்க. கச்சத்தீவை பொறுத்தளவில் அது இரு நாடுகளுக்கு இடையேயான ஒரு ஒப்பந்தம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரத்திற்கு பிறகு அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு ஐம்பத்தி ரெண்டிலிருந்து அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் தேர்தல் தொடங்கப்பட்டதை யாரும் மறந்துவிட முடியாது. இன்று வரை அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் தான் தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. ஆக அரசியலமைப்பு சட்டம் மூன்று பகுதிகளாக பிரித்து ஒன்றிய அரசுக்கான அதிகாரங்கள், மாநில அரசுகளுக்கான அதிகாரங்கள், அதே போல இரண்டு அரசுகளுக்கும் இணைந்த அதிகாரங்கள் என்கிற நிலையில் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற பொழுது நான் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன். இந்த இரு நாடுகளுக்கு இடையேயான பிரச்சனையில் மாநில அரசு, இப்போ நான் கேட்குறேன், வக்பு வாரிய சட்ட திருத்த சட்டத்தை எந்த மாநில அரசுகள்கிட்டயாவது கருத்து கேட்டாங்களா? இரவு ரெண்டு மணிக்கும் அதிகாலை நாலு மணிக்கும் நிறைவேற்றுற அளவுக்கு ஒரு வேகம் இதில் பாரதிய ஜனதா அரசு எடுக்கிறது என்று சொன்னால், நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அதுக்கு ஒன்றிய அரசுக்கு அவ்வளோ அதிகாரங்கள் இருக்குது. ஆக இரு நாடுகளுக்கு இடையேயான ஒப்பந்தத்தில் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் எதிர்த்தார் எதிர்த்தார் பிரதமரை சந்தித்து பேசினார், ஏன் கடிதங்கள் கொடுத்தார், தொடர்ந்து எதிர்த்தார். அன்றைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை மீறித்தான் அந்த முடிவு எடுக்கப்பட்டது என்பது வரலாற்றில் இருக்கு, யாரும் இல்லைன்னு மறுக்க முடியாது. அதற்கு பிறகு அதிமுக அரசு திமுக அரசு மாறி மாறி வந்த பொழுதும் கூட இன்றைக்கு தீர்மானங்கள் பல முறை சட்டமன்றத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் உச்சநீதிமன்றத்தில் கூட இரண்டு கட்சிகளும் வழக்கு, அந்த வழக்கு இன்னும் இருக்கு. ஆனால் கச்சத்தீவை பொறுத்தளவில் அந்த நிலம் எழுநூறு எழுநூறு ஏக்கருக்கு மேலான அந்த நிலம் என்பது அது இன்றும் வருவாய்த்துறையினுடைய, நீங்கள் வருவாய்த்துறையினுடைய பதிவை போய் பாருங்கள், அது ஒன்றிய மாநில அரசுகளுக்கு சொந்தமான நிலம் கிடையாது.
அது அது ராமநாதபுரம் மகாராஜா, சேதுபதி மகாராஜா அவர்களுடைய அவர்களுக்கு சொந்தமான நிலம். ஆக ஒரு தனி நபருக்கு சொந்தமான நிலத்தை லேண்ட் அக்யூசிஷன் வந்து அரசுகள் எடுக்கலாம். எடுக்கிறதுனா கூட நோட்டீஸ் கொடுக்கணும். அப்படி தனிநபருக்கு சொந்தமான நிலத்தை கொடுத்திருக்கிறார்கள். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இதில் சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் பேசப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கிற இடத்தில் சட்ட ரீதியாகவும் இதை அணுகுவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஆக முயற்சிகள் என்பது எடுக்கப்படுவது என்பது ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம். நாலு ஆண்டுகள் எடுக்கல, நாலு ஆண்டுகள் அல்ல, இன்னும் ஒரு ஆண்டு இருக்கு. இப்போ தேர்தல், இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுக்கு ஒரு அரசாணை வெளியிட்டார். அப்படி ஒன்றும் நாங்கள் வெளியிடலை. இன்னும் ஓராண்டு காலம் ஆட்சி இருக்குது. இப்போ ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீட்டுக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஜனாதிபதியிட்டிருந்து ஒப்புதல் இன்னும் கிடைக்க பெறலை. அதனால தான் முதலமைச்சர் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காரு. எதிர்காலத்தில் இந்த விவகாரத்திலும் சட்ட ரீதியான நடவடிக்கை வேறு மாதிரி. ஏன்னா இன்றும் அது ராமநாதபுரம் மகாராஜாவுக்கு சொந்தமான இடம்தான் இன்றும். ஆனால் அந்த ஒப்பந்தம் அன்றைக்கு போடப்பட்டு அவர் இடத்துல ஒப்படைக்கப்பட்டு விட்டது. அதை மீட்பதற்கான பல முயற்சிகளில் இதுவும் ஒரு வகையான முயற்சி தான். இதில் எந்த அரசியலும் கிடையாது, அரசியல் செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆட்சிகள் மாறலாம், எந்த ஆட்சிகள் வந்தாலும் இந்த முயற்சி எடுக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எடுத்திருக்கிறார்.
திமுக தேர்தல் அறிக்கையில வந்து நீட் தேர்வு ரத்து செய்யணும்னு சொல்லியிருந்தாங்களே சார்.
நாடாளுமன்ற தொகுதி நாடாளுமன்ற தொகுதி வந்து குறைக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லியிருக்காரு. இந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு கோயம்புத்தூர்ல. அதை பத்தி.
சரிங்க, சொல்கிறாரு, நடந்தா தானே அவர் சொல்கிறாரு. நீங்கள் அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் சொல்கிறத நம்ப முடியுமா? வக்பு திருத்த சட்டத்திலே அவங்க சொ அவங்க அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இஸ்லாமியர்களை இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை எப்போ சொன்னாங்க? சட்ட திருத்தம் வந்ததுக்கு பின்னாடி அவர்களோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாக அதுலேயும் நாங்கள் சில மாற்றங்கள் செய்வோம்னு சொல்கிறாங்க. சார், ஒரே ஒரு விஷயம் சார், நீங்கள் ஏமாத்துறவங்க ஏமாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏமாறுறவங்க இருக்க வரைக்கும் ஏமாத்துறவங்க ஏமாற்றிக்கிட்டு நம்மளை ஏமாறுகிறவர்களாக அவர்கள் ஏளனமாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்குறேன் ஒரே ஒரு விஷயம், ஒன்றிய அரசினுடைய ஒரு அமைச்சர் இந்த ஒன்றியத்தில் அங்கம் வகிக்கிற ஒரு மாநிலம் தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் இருப்பவர்களை அநாகரிகமானவர்கள்னு சொன்னார். சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கிறார், அது வேற பிரச்சனை. ஆனால் அவருடைய தமிழ்நாட்டின் மீதும் தமிழர்கள் மீதான அவர்களுக்கு இருக்கக்கூடிய இழிவான அந்த பார்வை, அந்த உள்ளுணர்வை தான் அது காட்டுது.
அது நீங்கள் இதில் இதில் இது இது வந்து நீங்கள் வந்தால் தான், எதுவும் நடைமுறைக்கு வந்தால் தான் உறுதியாக சொல்ல முடியும். அது வரைக்கும் நம்ம வந்து அவர் சொல்கிறார்ல, அவர் சொல்கிறார், ஏன் நான் கேட்குறேன் சொல்கிறார்ல, பாராளுமன்ற கூட்டுக்குழு இருக்குல்ல, கூட்டுக்குழுவில் இது முறையாக விவாதிக்கப்பட்டதா? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. கூட்டுக்குழுவில் முறையாக இது விவாதிக்கப்பட்டதா? விவாதிக்கப்படலைல. கூட்டுக்குழு கொடுத்த அத்தனை அத்தனை அறிக்கைகளையும் ஏற்றுக்கொண்டு இந்த சட்ட திருத்தம் வந்திருக்கா? இல்லை இல்லை. அவங்க எத்தனை சட்ட திருத்தம் சொல்கிறாங்க? நூற்றி அவங்க என்ன சொல்கிறாங்க? நாற்பத்தி நாலு திருத்தங்கள் தான் கொண்டு வந்திருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆனால் நூற்றி பதினைந்து திருத்தங்கள் இதில் இருக்குது. நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். இது இன்விசிபிளாக இதில் நூற்றி பதினைந்து திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. நாங்கள் அதெல்லாம் வெளியிட தயாராக இருக்கோம். ஆ நாற்பத்தி நாலு திருத்தங்கள் தான் சொன்னாங்க. ஆனால் நூற்றி பதினைந்து திருத்தங்கள் இதுக்குள்ளே இருக்குது. ஆ சில விஷயங்களை நீக்கியிருக்காங்க, சில விஷயங்களை இணைச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா சில புதிய கருத்துருக்களை அதில் கொண்டு வந்திருக்காங்க. ஆக இப்படி பார்த்தீங்கன்னா சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்குது. அப்போ இதை மட்டும் எப்படி நம்ப முடியும்? நம்ப முடியாது.
சார்
ஒன்றிய பாரதிய ஜனதா அரசை யாரும் நம்ப முடியாது.
சார் இப்போ பழனி மாவட்டம் பிரிப்பதற்கான சாத்தியம் இருக்கா, அல்லது அடுத்த தேர்தல் முன்பு திரும்பவும் வாக்குறுதியாகவே வருமா?
நீட் விவகாரத்துல
பழனி மாவட்டம் பிரிப்பது, அதாவது தேர்தலில் பழனி மாவட்டம் பிரிப்பது என்பது நிதி நிலையை பொறுத்து தான். அது முதலமைச்சர் எடுக்கிற முடிவு. முதலமைச்சர் அவர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். நிறை படிப்படியாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். இன்றைக்கி உங்களுக்கு தெரியும் நிதிநிலை என்ன நிலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இருந்துச்சு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்துருப்பீங்க பத்திரிகையாளர்கள் நீங்கள், இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய ஜிஎஸ்டிபி பார்த்துருப்பீங்க பதினேழு லட்சம் கோடி, பதினேழு லட்சம் கோடி அதிகரிச்சிருக்கு. நம்ம அதிகரிச்சிருக்கோம், புரியுங்களா? ஒம்பது புள்ளி அறுபது சதவீதம் நம்ம இன்றைக்கு அது அதிகரிச்சிருக்கோம். தேசிய சராசரி வெறும் ஆறு புள்ளி சைபர் அஞ்சு தான். தமிழ்நாட்டினுடைய சராசரி விகிதம் ஒம்பது புள்ளி ஆறு சைபர் நம்ம அதிகரிச்சிருக்கோம். ஆக நீங்கள் கடன் வாங்குகிற அளவை குறைச்சிருக்கோம், நிதி பற்றாக்குறை வருவாய் பற்றாக்குறையை குறைச்சிருக்கோம், புரியுங்களா? தனி ம தனி நபர்கள் மீது தொங்குகிற கடன் அளவுகோலை இந்த நாலு ஆண்டுகளில் திராவிட மாடல் அரசு குறைத்திருக்கிறது. எதனால்? சில திட்டங்களை கொடுக்குறாங்க, சில திட்டங்களை படிப்படியாக கொடுக்க முயற்சி செய்கிறாங்க. அது மாதிரி தான் இதுவும். மாவட்டங்கள் அறிவிப்பு என்பது வரும், அது முதலமைச்சருடைய கொள்கை முடிவு, அவர் எடுப்பார். ஆனால் என்னை பொறுத்தளவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார், படிப்படியாக நிறைவேற்றுவார்.
சார், மேகதாது அணை பிரச்சனை இன்னும் முடிவுக்கே வரல.
இந்த தேர்தல் வாக்குறுதியில நீட் தேர்வு சம்பந்தமா நீங்க தேர்தல் வாக்குறுதி திமுக கொடுத்த வாக்குறுதியில நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்னு சொல்லிட்டு இது வரைக்கும் செய்யல அப்படின்னு பல மாதிரி திட்டங்கள் செஞ்சிருக்காங்க, பல அறிவிப்புகள் கொடுத்து கொடுத்து ஏமாத்துறாங்கன்னு சொல்றாங்க.
ஆ நீட் தேர்வை ரத்து செய்கிற அதிகாரம், அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா நான் சொல்லிடுறேன். நீட் தேர்வை ரத்து செய்கிற அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு தான் இருக்கு.
ஒன்றிய அரசுக்கு தான் இருக்குது. உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா இந்த தேர்வு தேசிய தேசிய மருத்துவ நுழைவுத் தேர்வு, இதை கொண்டு வந்தவர்கள் ஒன்றிய அரசு, அவங்க தான் ரத்து செய்யணும். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இப்போ கடந்த பாராளுமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான ஒரு அரசு அமைந்திருந்தால் இந்நேரம் நீட்டு தேர்வை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒன்றிய நம்முடைய அரசு அமைந்திருந்தால் ரத்து செஞ்சிருப்பாங்க. ஒன்றிய ஆட்சி மாற்றம் ஏற்படலை. மீண்டும் பாரதிய ஜனதா அரசே கூட்டணியை அவங்க வந்து எப்படின்னா, நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக வந்துட்டாங்க, கூட்டணி கட்சிகளோடு ஆதரவோடு ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அதனால தான் அழுத்தம் கொடுக்க போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த அழுத்தத்திற்கு அங்கே செவிசாய்க்கவில்லை என்பதால் தான் இதை சட்ட ரீதியாக மேற்கொள்வதற்கு என்ன வழி என்கிற முயற்சியை முதலமைச்சர் இன்றைக்கு எடுத்திருக்கிறார்.
சார், கொடைக்கானல் மாற்று வழிச்சாலை திட்டம் நேற்று நீங்க பேசியிருந்தீங்க, உடனடியா வந்து பணிகள் ஆரம்பிக்கப்படுமா?
அதாவது ஒரு பெரிய திட்டம், நீங்கள்லாம் பத்திரிகையாளர்கள் வந்திருந்தீங்க. இது ஒரு நீண்ட கால திட்டம். அது நான் கிட்டத்தட்ட எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த க அதை அண்ணன் ஏவா வேலு அவர்களே சொன்னார். எதிர்கட்சியிலும் பேசி கொண்டிருந்தார், இப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். ஆக நான் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே பல காரியங்கள் இருக்கிறது. அதில் இதுவும் ஒன்று. கடந்த ஆண்டு நான் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் கொடைக்கானலுக்கு வருகை புரிந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சாலைகள் எடுக்கப் போகிற நிலங்களை எல்லாம் கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி இப்போ அதை கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு கட்டங்களாக பிரித்து அதை வந்து டீட்டெயில்டு ரிப்போர்ட் நேற்று சொல்லியிருக்காங்க. அது போடுகிற வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஃபேஸாக முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. விரைவில் முடித்து முதலமைச்சர் அனுமதி பெற்று இந்த திட்டம் இந்த ஆண்டே கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம் என்று நேற்று சொல்லிவிட்டார். ஆக இது முக்கியமான திட்டம். கண்டிப்பாக இது வரப்போகிற திட்டம். இது கொடைக்கானலுக்கு தேவையான திட்டம் வரும்.